வணக்கம். வணக்கம் பெரியவங்களுக்கு வணக்கம். அவர் சொன்ன மாதிரி பெரியவங்க பேசுகிற சபை இது. என்ன மாதிரி ரொம்ப சின்னவங்களையும் இந்த சபையில் உங்களுக்கு சமமாக உட்கார வச்சதுக்கு முதல்ல நன்றி. நான் ரொம்ப புதுசு. இந்த பெரியாரிசம், சோஷியலிசம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஜென்சி கிட்ஸ், அந்த மாதிரி ஜென்சி மொழியில் சொல்லணும்னா வள்ளலாரிசம்க்கு நான் ரொம்பவே புதுசு. ஸோ எனக்கு இந்த இடத்துல வந்து உங்கள் எதிர பேசுகிறதுக்கு வாய்ப்பளித்த அந்த இறையருளுக்கு நன்றி. எனக்கு இங்கே கூப்பிட்டு என்னை பேசுகிறதுக்கு கூப்பிட்ட உங்களோட அன்புக்கு, என்னுடைய பேரன்புக்கு நன்றி. இன்னைக்கு எனக்கு கொடுத்த டாபிக் அப்படின்னா வித்தக சித்தர் வள்ளலார் அப்படின்றது. இப்போ வித்தக சித்தர் வள்ளலார் அப்படின்றத பற்றி இங்கே நான் இருந்து பேசுகிறத விட இங்கே பார்க்கறதுக்காக வந்திருக்கீங்களா, என்னை விட நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசிடுவீங்க. ஏன்னா வள்ளலாரை வந்து உங்களுடைய வாழ்வியலாக எடுத்துக்கிட்டு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ என்னை விட இந்த இடத்துல நின்று என்னை விட பெட்டராக பேசுறதுக்கு இதே சபையில் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால நான் வித்தக சித்தர் வள்ளலாரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி வேற ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது நான் கண்ட வள்ளலார். இந்த டாப்பிக்கை என்னை தவிர எனக்காக வேற யாருமே பேச முடியாது இல்லையா? ஏன்னா நான் கண்ட வள்ளலாரை நான் மட்டும்தானே பேச முடியும். ஸோ நான் கண்ட வள்ளலார் அப்படின்றத முதல்ல நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது வள்ளலார் ஆயிரத்தி எண்ணூறுகளில் பிறந்தவர். இன்னைக்கு அந்த தலைமுறையிலிருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல இருக்கோமா. இந்த தலைமுறையில் ஒருத்தி வந்து நின்று வள்ளலாரை பற்றி பேசுகிற அப்படின்றதே வள்ளலாருடைய கொள்கைகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். வள்ளலார், நான் கண்ட வள்ளலார் அப்படின்னு சொல்லணும்னா என்னுடைய வாழ்க்கையில வள்ளலார் எப்படி வந்தார்? இப்போ என்னை பார்த்த உடனே என்ன, இன்னைக்கு ஃபுல் ஒயிட் அண்ட் ஒயிட்ல பயங்கரமாக வள்ளலார் கொள்கையிலேயே ஊறி திளைத்தவங்க போல இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மன்னிக்கணும். நான் ரொம்ப ரொம்ப புதுசு. நான் என்னுடைய படிப்பின் மூலமாக, தேடலின் மூலமாக தான் வள்ளலாரை கண்டறிந்தேன். ஸோ நான் கண்டறிந்த வள்ளலாரை பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மனிதர்களுடைய முக்கியமான மூன்று டெசிஷன்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு வயசு அடிப்படையில் குரோனாலாஜிக்கல் ஆர்டரில் மூன்று மனித வாழ்வின் மூன்று முக்கியமான முடிவுகளை பற்றி சொல்லணும். ஒன்று, நம்ம எல்லாரும் பதின் பருவத்தில் பண்ணியிருப்போம். அதாவது பத்தாவதோ இல்லை பன்னிரெண்டாவதோ படிக்கும்போது இந்த துறையை தான் நான் தேர்ந்தெடுக்க போகிறேன், நான் ஒரு வக்கீலாக போகிறேன், டாக்டராக போகிறேன், என்ஜினியராக போகிறேன் அப்படின்னு தொழில் ரீதியாக பொருள் ஈட்டுவதற்காக நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அது வந்து ப்ரொஃபஷனல் டெசிஷன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு. ஏன்னா வாழ்க்கையில் பொருள் ஈட்டுவது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த முடிவை நம்ம பதின் பருவத்தில் தான் எடுப்போம் இல்லையா? என்ன காலேஜில் என்ன படிக்கலாம், என்னவா ஆகலாம் அப்படின்ற ஒரு முடிவு. அடுத்ததான ஒரு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இருபதுகளில் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு. அது இன்னாருடைய நான் இன்னாரோடு தான் என்னுடைய வாழ்க்கையை பங்கிட்டு வாழப் போகிறேன், துணை, இவர் தான் என்னுடைய கணவனோ இல்லை மனைவியோ, இவங்களோட தான் மிச்சம் இருக்க இந்த வாழ்க்கையை நான் வந்து சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படின்ற முடிவு. அந்த முடிவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிவு. ஏன்னா நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கலாம், பண்பானவங்களாக இருக்கலாம், படிச்சிருக்கலாம், பொருள் ஈட்டலாம், ஆனால் உங்களுடைய வாழ்க்கையை யார் பங்கிடுறாங்களோ அவங்க சரியில்லை அப்படின்னா நீங்கள் சம்பாதிச்ச பணம், பேரு, புகழ், சந்தோஷம் எல்லாமே பாழாக போயிடும். ஸோ நம்ம தேடி தேடி சேர்த்த இந்த வாழ்க்கை, அழகான இந்த வாழ்க்கையை யாரோட நம்ம பகிர்ந்துக்க போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டாவது டெசிஷன் இருபதுகள் எடுக்கிறது. அடுத்தது மூன்றாவது ரொம்ப முக்கியமான ஒரு டெசிஷன் இருபதுகளின் இறுதியில் எடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எனக்கும் கொஞ்சம் கடைசியாக தான் நானும் இந்த டெசிஷன் எடுக்கிறேன் அப்படின்றதுனால என்னுடைய செல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து அந்த டெசிஷன் சொல்கிறேன். முக்கியமான முடிவு அது என்ன அப்படின்னா, எந்த சமயத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள், எந்த சமயத்தை நீங்கள் பின்பற்றி இந்த வாழ்க்கையை வாழ போகிறீர்கள் அப்படின்றது. இப்போ சமயம் அப்படின்னு உடனே என்னடா சமயத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமயம் அப்படின்னா நான் டைரக்டான மீனிங்காக இந்து சமயமா, கிறிஸ்தவமா, இஸ்லாமியமா அந்த மாதிரி மதத்தை சொல்லவில்லை. சமயம் அப்படின்ற தமிழில் பொருள்படுறது என்ன அப்படின்னா சமைத்தல், பக்குவப்படுத்துதல் அப்படின்னு. அதனால தான் சமையல் செய்யறது அப்படின்னு சொல்கிறோம். பச்சையாக நம்ம எதுவும் சாப்பிட மாட்டோம் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்தை பக்குவப்படுத்தி நமக்கு நம்ம உடல் எப்படி எடுத்துக்குமோ அப்படி சாப்பிட்றதுனால தான் அதை சமையல் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி நம் மனித மனத்தை பண்படுத்துவதற்கு பெயர் தான் சமயம். அதனால எந்த சமயத்தை நாம் ஒழுக போகிறோம், பின்பற்ற போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவு முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த சபையில கூடி இருக்கோம். நம்ம எல்லாரையும் ஒரு விஷயத்தால நம்ம இணைஞ்சிருக்கோம். அது என்ன? நம்ம எல்லா மனிதர்கள் அதுவா? கிடையாது இல்லையா? தேடல், நமக்குள்ள இருக்கிறது தேடல் அப்படின்றது தான் நம்ம எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் எனக்கும் நிறைய வேலைகள் இருக்கலாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஏதோ நம்மளுடைய ஆத்மா ஏதோ ஒரு விஷயத்தை வந்து தேடுது அப்படின்றதுனால தான் இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரு கூட்டமாக வந்து அமர்ந்திருக்கிறோம், ஒரு விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னும் போது எந்த நெறியை பின்பற்றினால் என் வாழ்க்கை நல்லதாக இருக்கும்? பொருள் ஈட்டுறது ஈட்டியாச்சு, நல்ல வாழ்க்கை அமைச்சிக்கிச்சாச்சு, அடுத்தது அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னா ஒழுக்கத்தோடு மனித வாழ்வை மேம்பட்ட ஒரு நிலைக்கு நான் எடுத்துட்டு போகணும். லெவல் அப் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இருக்க ஜெனரேஷன். ஸோ நான் லெவல் அப் பண்ணணும்னா எந்த சமயத்தை நான் ஒழுகணும் அப்படின்ற ஒரு தேடல் தொடங்கும் வயது இது. ஸோ அப்படி நான் தேட தொடங்கும் போது நான் இந்த மதத்தில் பிறந்தேன், எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இந்த மதத்திலேயே பிறந்து இதே எதுக்காக கற்பூரம் காட்டுறேன், எதுக்காக தொழுகை செய்கிறேன், எதுக்காக அப்பத்தை சாப்பிட்றேனே தெரியாம இதே ம மதத்திலேயே நான் இருந்து ஒரு நாள் இறந்து போவேன் அப்படின்றது மனித வாழ்க்கை கிடையாது. நான் என்னை சுற்றி இந்த மதம் எனக்கு நான் ஒழுகும் நெறி எனக்கு என்ன சொல்லி கொடுக்குது, என்னுடைய விழுமியங்களை அது மேம்படுத்துதா அப்படின்றத நான் நான் படிக்க தொடங்கணும். ஸோ அப்படி நான் என்னை சுற்றி இருக்கும் தத்துவங்கள் எல்லாம் படிக்க தொடங்கினப்போ தான் எனக்கு வள்ளலார் பற்றின ஒரு புத்தகம் என் கண்ணுக்கு பட்டது. ஹானஸ்டாக சொல்லணும்னா எனக்கு இதுக்கு முன்னாடி வள்ளலாரை பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் வள்ளலாரை பற்றி நான் பார்த்துருக்கேன். எங்கே அப்படின்னா நிறைய பேரோட, ஏன் என்னோட வீட்டு பூஜை அறையிலுமே லைனாக சாமி படங்கள் இருக்கும். அதோட சேர்த்து ஒரு குட்டியாக வள்ளலாருடைய ஃபோட்டோவும் இருக்கும். எல்லா சாமிக்கும் பூ போடுற மாதிரி வள்ளலாருக்கு ஒரு ரெண்டு பூவை போட்டுட்டு ஆரத்தி காட்டும் போது காட்டிட்டு போயிடுவேன். அவ்வளவுதான் எனக்கு தெரிந்த வள்ளலார். ஆனால் வள்ளலாரை பற்றி படித்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு தோணுனது என்ன தெரியுமா? பா, என்ன மாதிரியான மனுஷர் அவர்! அவர் உண்மையிலேயே மனிதன் தானா? நமக்கு மத்தியில ரத்தமும் சதையுமாக இப்படியும் ஒருத்தர் வாழ்ந்தாரா? அவர் வெறும் சித்தர் மட்டுமா? வித்தக சித்தர் அப்படின்னு பேச சொல்றாங்க. வள்ளலார் வெறும் வித்தக சித்தர் மட்டுமா? அவர் எவ்வளவு பெரிய சீர்திருத்தவாதி, அவர் எவ்வளவு பெரிய கவிஞர், எவ்வளவு பெரிய மனித வாழ்வில் நமக்கு நடுவுல மனித மானுட குலத்தில் பிறந்த பேரொளி இல்லையா அவர்? பேரொளி. அதாவது தமிழ் சமூகத்துல ஆயிரத்தி எண்ணூறுகள்ல எப்பேற்பட்ட ஒரு அடக்குமுறை இருந்திருக்கும் அப்படின்னு வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆதிக்க சக்தி எந்த மாதிரி இருக்கும். இன்னைக்கு நம்ம வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றோம், சோஷியல் மீடியான்றோம், மனசுல நினைச்சதெல்லாம் அவர் சொல்ற மாதிரி யூடியூப்ல வந்து தடி எடுத்தவெல்லாம் தண்டல்கார அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் மைக்கு கிடைக்குதோ யூடியூப் சேனல் திறந்தவங்கெல்லாம் செய்தியாளர்கள் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கும். இவ்வளவு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இருக்கும் போதே நம்மளால ஒரு விஷயத்தை தைரியமா சொல்ல முடியுதா? அதுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு? நம்ம சொல்ற ஒரு ஒரு கருத்தை வந்து அவ்வளோ சீக்கிரத்துல நம்மளால எல்லாரும் உள்வாங்குறாங்களா? அதுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள் இருக்கு? நம்ம மனசை அசைச்சு பார்த்துடுறாங்க இல்லையா? ஒரு நிமிஷம் ஐயோ அவசரப்பட்டு கருத்து சொல்லிட்டோமோ அப்படின்னு நம்ம பயப்படுற மாதிரி இல்லை இப்போ இருக்க சமூகமே இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பதுகள்ல சமூகம் எப்படி இருந்திருக்கணும், தமிழ் சமூகம். அதுக்கு நடுவுல ஒருத்தர் தோன்றாரு, சீர்திருத்தவாதி. மனுஷனுக்கு மத்தியில இருக்க ஆதிக்க சக்திக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு, அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரு, ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம பசிக்கு எதிராக, பசி எங்கேயுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மக்கள் சாதி மதங்களை சொல்லி மக்களை வேறுபடுத்துறாங்க, அதை அறவே எதிர்க்கிறாரு. அதையெல்லாம் எதிர்க்கிறதுக்கு இவ்வளவு பெரிய தைரியம் வேணும். உங்க எல்லாருக்கும் இந்த வள்ளலார் பத்தின அந்த பாட்டு தெரியும் இல்லையா? பெரிய ஒருமையுடன் நின்று திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். அந்த பாட்டு நம்மள நிறைய பேருக்கு வள்ளலார தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதுல அது மட்டுமா சொல்றாரு, இன்னொரு வரி சொல்லியிருப்பாரு பாருங்க, பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது மனுஷனுக்கு மதம் அப்படின்றது யானைக்கு பிடிச்ச மதம் மாதிரி ஆயிடுதான். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல எதற்காக நம்மளை மேம்படுத்துவதற்காக தான் மதம் அப்படின்றது தாண்டி மதம் அப்படின்றது நம்மளை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுதான். அந்த மாதிரியான பேய் எனக்கு பிடிச்சிடாம இருக்கணும் இறைவா அப்படின்னு அவரு வந்து பாடுறாரு ஆயிரத்தி எண்ணூறுகள்ல. எவ்வளவு பெரிய தைரியசாலியாக அவர் இருந்திருக்கணும். இவ்வளவு பெரிய தைரியசாலியாக இருந்து இருக்கிறதுக்கு சமூக சீர்திருத்தவாதியா இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவர் நான் யோசிச்சு பார்க்குறேன், அவர் எப்படி இருப்பாரு பார்க்கறதுக்கு? ஆஜான பாகுவா நல்லா ஆறு அடியில ஏழு அடியில இருப்பாரா? சுத்தியும் படைபலத்தோட இருப்பாரா? அப்படியெல்லாம் இல்லை. அவருக்கு இதெல்லாம் பேசுறதுக்கு வந்து காவி உடை தேவைப்பட்டுதா? கிடையாது. வெறும் ஒரு வெள்ளை போர்வையை போத்திக்கிட்டு வந்து அமைதியா இந்த மானிட குலத்துக்கு எப்பேற்பட்ட சிந்தனையை வந்து அவர் விதைச்சிட்டு போயிருக்காரு. அதோட நீட்சி இல்லையா நம்ம இன்னைக்கு எல்லாரும் அவரை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறது. இரண்டு நூற்றாண்டுகள் கழிச்சு இல்ல அவரை பத்தி பேசிட்டு இருக்கோம் அவரு. ஸோ அதுதானே வள்ளலாரோட வெற்றி.
அதனால நான் கண்ட வள்ளலார் அப்படின்றது இந்த ஜெனரேஷன்ல இருந்து ஒரு பிரதிநிதியா நான் சொல்றேன். நான் கண்ட வள்ளலார் மானிட குலத்தின் பேரொளி. அவரு தமிழர்களுக்கு மத்தியில அது வந்து வராது வந்த மாமணி அப்படின்னு சொல்லுவாங்க. ம அங்கங்க எப்பயாவது அத்தி பூத்தா மாதிரி இந்த மாதிரியான ஆத்மாக்கள்லாம் நமக்கு மத்தியில வரும். நம்மளால இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா இவங்கெல்லாம் நமக்கு மத்தியில ரத்தமும் சதையுமா நடந்து போயிருக்காங்க, எப்பேற்பட்ட சமூகம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மானுட பேரொளி அவர். அவரை தமிழர்களா நம்ம கொண்டாடி தீர்க்க வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கு. ஸோ அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியா இன்னைக்கு இந்த கொண்டாட்டத்துல நான் வந்து உங்களோட கலந்துருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. சரி, அவுட் ஆஃப் சிலபஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்ப நம்மளோட விஷயத்துக்கு வரலாம். நமக்கு கொடுத்த டாபிக் வள்ளலார் எனும் வித்தக சித்தர். சரி, சித்தர் அப்படின்னா யாரு? கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிந்தவன் சித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தனக்குள்ளே இறையை கண்டு உணர்ந்தவன், இகத்தே பரத்தை உணர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து வேத மொழியில சொல்லணும் அப்படின்னா அத்வைதம் அப்படின்னு சொல்லலாமா சார்? அத்வைதம் அதாவது கடவுள் வெளியில் இல்லை, தானே இறை எனும் நிலையை உணர்பவன் அப்படின்றது. ஸோ அப்படியாக இகத்தே பரத்தை உணர்ந்தவர் தான் வள்ளலார். இப்போ மூன்று வகையான சித்தர்கள். இப்போ சித்தர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. சித்தர்கள்ல மூன்று வகைப்படும். அதாவது கர்ம சித்தர், யோக சித்தர், ஞான சித்தர். கர்ம சித்தர் அப்படின்றவங்க எப்படின்னா சமாதி நிலையை அடைந்தவர்கள். யோக சித்தர் அப்படின்றவங்க பஞ்சபூதத்தில் தன்னை கலந்து கொண்டவங்கள். இப்போ கடைசி அந்த ஞான சித்தர் இருக்கார் இல்லையா, இவர் தான் அருட்பெருஞ்சோதியில் நிரந்தரமான நித்தியமில்லா பெருவாழ்வில் தம்மை இணைத்து கொண்டவர்கள். அப்படியான ஒரு யோக சித்தர் தான் வள்ளலார். இப்போ சித்தர்கள் அப்படின்னா யாரு? சித்தர்கள்னா யாரு அப்படின்னு பொதுவாக நம்ம சொல்லணும். பொது ஜனங்களுக்கு சொல்ற மாதிரினா சித்துகள்லாம் கை கை கைவர பெற்றவங்க சித்தர்கள். நான் என்ன சொல்லுவாங்க, அனிமா, லகிமா, கரிமா, மகிமா, அதாவது இந்த மாதிரி எட்டு வகையான அஷ்டம சித்திகள் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அணு அளவுக்கு தன்னை வந்து சின்னதாக்குறது, மலையளவுக்கு பெருசாகிறது, கூடு விட்டு கூடு பாயறது, ரசவாதம், மண்ணை பொன்னாக்குறது, இதெல்லாம் தெரிந்தவர் தான் சித்தர்கள். இன்னைக்கு நம்ம மானுட வரலாற்றுல யோசிச்சு பாருங்க, இதையெல்லாம் கைவர பெற்ற சித்தர்கள் யாராவது தனக்காக தனக்காக அதை வந்து உபயோகப்படுத்தி இருக்காங்களா? யாருமே படுத்திருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சித்தர் வந்து இந்த மாதிரி அஷ்டமா சித்திகளெல்லாம் கத்தி கற்றுக்கிட்டு மா மாட மாளிகையும் கூட கோபுரமும் கட்டி வாழ்ந்தாருப்பா இந்த சித்தர் அப்படின்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளால படிக்க முடியுமா? படிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி ஏதாவது ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் கண்டிப்பா சித்தரே கிடையாது. அப்ப எதுக்காக இந்த சித்தர்கள் தன் உடலை வருத்தி இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி திரிஞ்சு இதையெல்லாம் வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா யாருக்காக? மானிடர்களுக்காக. அதாவது மனித சமுதாயத்தை மேம்படுத்துவதற்காக, ஒழுங்குபடுத்துவதற்காக, நமக்கு சீர்படுத்தி ஒரு முறையான வாழ்க்கை, மகனே இதுதான்டா வாழ்க்கை, இவ்வளவுதான் மெய்ஞானம் அப்படின்னு நமக்கு சிம்பிளா சொல்லி கொடுக்கறதுக்காக தான் அவங்க அவங்கள நெய்யாக உருக்கி நமக்கு வந்து இந்த மாதிரியான தியரிஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் வள்ளலாரையும் சித்தர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சித்தர்கள் அப்படின்னா நமக்கு யாரெல்லாம் தெரியும்? நமக்கு போகர், கோரக்கர், இந்த மாதிரி எல்லாம் சித்தர்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய பாடல்கள் மூலமாக நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு சித்தர் நமக்கு மத்தியில வாழ்ந்திருக்காரு, அது ஒரு இரநூறு வருஷம் கூட இருக்காது, இப்போதான் நமக்கு நம் மத்தியில வாழ்ந்திருக்காரு அப்படின்னு நினைச்சு பார்க்கறதே நமக்கு எவ்வளோ பெரிய பேர் அனுபவம். அப்படியெல்லாம் வாழ்ந்தவர் வள்ளலார். இதை வேற யாரோ சொல்லலை, வேற யாரோ இப்படியாமா அப்படியாமா அப்படின்னு அவர் வாழ்ந்த காலத்துக்கு பிறகு ஐம்பது வருடமோ நூறு வருடமோ கழிச்சு அவரை பத்தி எட்டு கட்டி கதையெல்லாம் எழுதலை. இதை வந்து வள்ளலாரே சொல்றாரு. அவருடைய பாடல்கள்ல மெய்ஞானத்தை கண்டு உணர்ந்தவர் அவருடைய பாடல்களையே சொல்றாரு. என்னன்னா, சித்தர் எனும் நின் அடியார் திருச்சபையில் நடுநிறுத்தி சித்துருவியின் வளர்க்கின்றாய் சிற்சபையில் நடிக்கின்றாய் அப்படின்றாரு. அதாவது இரவா நிலை நித்தியத்தில் கலந்துவிட்ட சித்தர்கள் இருக்காங்களாம் இறைவனோட, அந்த சித்தர்களோடு சித்தர்களாக மத்தியில் நானும் இருக்கின்றேன் அப்படின்னு வள்ளலார் இறை உணை இறை நிலையை உணர்ந்து அவரே சொல்றாரு. தானே ஒரு சித்தர் நிலைக்கு வந்து விட்டதை அவருடைய பாடல்கள் மூலமா நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தது சொல்றாரு, இரவா வரமளித்து என்னை மேலேற்றிய அறவாளியாம் தனி அருட்பெருஞ்சோதி அப்படின்றார். என்னது இரவா நிலை? யாரு கொடுத்தாங்களாம்? இரவா நிலை கொடுத்து மேலேற்றிய அருட்பெருஞ்சோதி. இந்த அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அப்படின்றது வள்ளலார தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரியும். அருட்பெருஞ்சோதி எப்படி கிடைக்குது? தனிப்பெரும் கருணையினால. அவர் சொல்ற கருணை அப்படின்றது நம்ம சாதாரணமா நினைக்கக்கூடிய கருணை கிடையாது. யாரையாவது பார்த்து ஐயோ பாவம் அவங்களுக்கு பத்து ரூபாய் போடலாம், என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, அவங்களுக்கு ஒரு ப ஒரு ரூபாய் போடலாம் அப்படின்னு நினைக்கிறது கருணை கிடையாது. அவர் சொல்ற ஜீவகாருண்யம் அப்படின்றது என்னை போலவே மற்ற உயிரையும் நினைப்பது. அந்த மாதிரியான ஒரு காருண்யம் அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளால கருணை காட்ட முடியும், எல்லாராலையும் கருணை காட்ட முடியாது. நம்ம சில பேருக்கு மட்டும்தான் அந்த கடவுள் அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு இல்லையா, மற்றவங்களுக்கு கருணை பார்க்கறது. அதுலேயும் நம்ம வந்து நம்ம அளவுக்கு நம்மை போலவே அவங்களுக்கு என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு, கடவுளே அவருக்கும் நூறு ரூபாய் எப்படியாவது உழைச்சி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போமா? அந்த மாதிரியான ஒரு கருணை எல்லாருக்கும் வாய்க்க கிடைக்காது. அது போன்ற ஒரு கருணை எல்லாருக்கும் இருந்துருச்சுன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க. அந்த க அது ஜீவகாருண்யம் அப்படின்றது தான் என்ன கேட்ட வரைக்கும். இப்போ மெய்ஞானம் அதை பற்றியெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய சிக்கல்கள்லாம் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் படித்து உணர்ந்த மெய்ஞானம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரணமில்லா பெருவாழ்வுக்கான சாவி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீவகாருண்யத்துல தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஜீவகாருண்யம் அப்படின்றது சும்மா புலால் உண்ணாமல் இருப்பது அப்படின்றது மட்டும் அர்த்தம் கிடையாது. உயிர்களிடத்து, அதாவது என்ன மாதிரியே சக மனுஷனையும் வந்து நான் மதிக்கிறது இருக்கு இல்லையா, அங்கிருந்து தான் ஜீவகாருண்யம். அந்த மாதிரி நம்ம மதிக்க தொடங்கிட்டா மனுஷனோட விழுமியங்கள்லாம் எப்படி மாறும்னு பாருங்க. நம்ம அந்த ஜீவகாருண்யம் அப்படின்றத நான் வந்து ஒரே ஒரு ஒழுக்கத்தை மட்டும் நான் சூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா, அந்த ஒரு ஒழுக்கத்தை நான் சூஸ் பண்ணிட்டேன்னா மற்ற எல்லாமே தானா அதை வந்து பின்பற்றி வந்துடும். பாருங்க, எனக்கு பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது, நான் ஒருத்தவங்களை கொலை செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்காது. இந்த உலகத்துல வந்து எல்லாத்துக்கும் மேல நான் அந்த அகம்பாவம், ஆணவம் அது எதுவுமே இருக்காது. மனுஷனோட எல்லா கெட்ட கெட்ட ஒழுக்கங்களையும் நம்ம வந்து ஒரு பக்கத்தில் போட்டிங்கன்னா அது எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு ஜீவகாருண்யம் மட்டும் போதும் இல்லையா? அந்த ஜீவகாருண்யத்தை நாம் ஒழுகினால்தான் நமக்கு வந்து அருட்பெருஞ்சோதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அருட்பெருஞ்சோதி கிடைத்தா என்ன கிடைக்கும்? அருட்பெருஞ்சோதி மனசுல வந்துடுச்சு அப்படின்னா இரவா வரமளித்து மேலே ஏத்திடுவானா இறைவன். இதை நான் சொல்லலை, வள்ளலார் அவர் அவர் வந்து அவருடைய பாடல்கள்ல சொல்றாரு. அடுத்தது அவருடைய சித்துகள் பற்றி பார்க்கலாம். வள்ளலார் பற்றி மற்ற விஷயங்கள்லாம் நிறைய பேர் பேசியிருப்பீங்க. எனக்கு சில விஷயங்கள் வந்து அவருடைய வாழ்க்கையில் நடந்தது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. நம்ம வந்து வித்தக சித்தர் அப்படின்னு சொல்லும்போது அவர் வாழ்க்கையில் நடந்த அவர் நடத்திய சித்துகள் அப்படின்றத தாண்டி இறைவன் அவருக்காக நடத்தி கொடுத்த சித்துகள்லாம் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அந்த வகையில் வள்ளலார் வந்து அவருடைய சின்ன வயசு வாழ்க்கை, இளமை காலத்தை வந்து இங்கே நார்த் மெட்ராஸில் தான் கழிச்சாரு அப்படின்றது தெரியும் இல்லையா? வட சென்னையில் மென் ஸ்ட்ரீட் அப்படின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தான் கழிச்சார் அப்படின்னு தெரியும் இல்லையா? அதில் அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது அவர் முருகன் மேலேயும், கந்தக்கோட்டத்தில் இருக்கும் முருகன் மேலேயும், திருவொற்றியூர் திருவொற்றியூரில் இருக்கும் ஈசன் மேலேயும் ரொம்ப அன்பு கொண்டவராக இருந்தார் இல்லையா? ஸோ அந்த காலகட்டத்தில் இளமை காலத்தில் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் திருவொற்றியூருக்கு போயிடுறாரு. திருவொற்றியூரில் ஈசனை பார்த்து பாக்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுற பாட ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்கு நேரம் போனதே தெரியல. நேரம் போச்சு, இருட்டாயிடுச்சு. இருட்டினதுக்கு அப்புறமா பொடி நடையாகவே திருவொற்றியூர்ல இருந்து அந்த மின் ஸ்ட்ரீட் கிட்ட வராரு. வந்து அவங்களுடைய அண்ணனோட வீட்டில் தங்கியிருக்காரு. அந்த காலகட்டம் நம்ம நம்மள நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணனுடைய பாதுகாப்புல அண்ணியோட அரவணைப்புல வாழ்ந்த காலகட்டம். அப்படி இருக்கும்போது போனால் வீடு வந்து பூட்டியாச்சு, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, தம்பி வரமாட்டான் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டை பூட்டிட்டாங்க. இப்போ திண்ணையில் இருக்குது அந்த குழந்தை, பதின் வயது சிறுவன். அவர் வள்ளலார் வந்து ராமலிங்கரா இருந்த காலகட்டத்திலேயே அவருடைய சித்துக்கள்லாம் தொடங்கிடுச்சு பாருங்க. குழந்தைக்கு ரொம்ப பசிக்குது. அந்த நேரத்தில் பசிக்கு வந்து யார்கிட்ட சாப்பாடு கேட்கறதுன்னு தெரியல. குழந்தை வந்து திண்ணையிலேயே வந்து படுத்துட்டாரு. வயிறெல்லாம் ஒட்டுது. யார் வேணா என்ன வேணா எந்த கொடுமையை வேணா தாங்கிடலாம், பசி கொடுமையை நம்ம தாங்க முடியாது இல்லையா, அதுவும் குழந்தை. அப்போ அவருக்கு வந்து இறைவன் முதல் சித்தை வந்து காட்டுறாரு. அப்போ அவருக்கு சத்தம் கேட்குது. இறைவன் வந்து தாயின் வடிவில் வந்து அமுதுண்டு அமுதுற்றாராம். என்னன்னு, மகனே ஒற்றியூர் சென்றதால் உணவின்றி தவித்தாயோ மகனே அப்படின்னு இறைவனே தாயின் உருவெடுத்து வந்து சாப்பாடு கொடுத்தாராம். அவருடைய இளமை பருவத்தில் அவர் பார்த்த முதல் சித்தி. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சித்தி வந்து இந்த தண்ணீர் விளக்கு அப்படின்னு படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கருங்கல் பகுதியில் அவர் இருந்த காலகட்டத்தில் அவருடைய அடியார் ஒருத்தர் வெங்கட ரெட்டியார் அப்படின்ற அவர் வீட்டில் வந்து அவர் தங்கியிருக்காரு. இப்போ வெங்கட ரெட்டியார் அவர்கள் வந்து அவருடைய குடும்பத்தோட வெளியூர் போகணும். இந்த காலகட்டத்தில் வள்ளலார் என்ன பண்ணுறாருன்னா, சரி நீங்கள் வீட்டுக்கு போங்க, நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னு அவரை வீட்டில் விட்டுட்டு போகிறாங்க. இப்போ வ வள்ளலார் என்ன பண்ணுறாருன்னா, பாக்கள் அவர் மனதுருகி பாக்கள் வந்து எழுத தொடங்கிட்டாரு. சுற்றி இருக்கிற எதை பற்றியும் அவருக்கு அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு எண்ணமும் கிடையாது. அவர் மனமுருகி பாக்கள் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒரே ஒரு அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டிலாம் இல்லை இல்லையா, அதனால ஒரே ஒரு விளக்கு எரியுது. விளக்குல எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கு, அகல் விளக்கு ஒன்று மட்டும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது பக்கத்துலேயே வந்து ஒரு மண்பானையில் தண்ணி ஊற்றிட்டு போயிருக்காங்க. இப்போ கூட மண்பானையெல்லாம் வாங்கினா லேடிஸ்க்கு தெரியும், பழக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரெட்டியாருடைய மனைவி அவர்கள் அந்த த மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நேரம் நேரமாக ஆக அந்த எண்ணெய் விளக்குல இருக்கிற எண்ணெயெல்லாம் வத்துது. அப்போ சுற்றியும் பார்க்குறாரு, பக்கத்தில் வந்து பாத்திரத்தில் தண்ணி இருக்குது. அதை எண்ணெய்ன்னு நினச்சிட்டு வள்ளலார் என்ன பண்ணுறாருன்னா, இவருக்காக தான் எண்ணெய் எடுத்து வச்சிருக்காங்களோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த எண்ணெயை கொஞ்சம் அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி அள்ளி கையில் அந்த விளக்குல ஊத்துறாரு. அவரும் ஊற்ற ஊற்ற அந்த விளக்கு வந்து எரியுது. எதனால் எரியுது? இறைவனோட அருளால அவருக்கு வந்து எரியுது. இறைவன் நடத்தி கொடுத்த சித்தி அது அவருக்கு தெரியல. அது விளக்கு விடிய விடிய எரிஞ்சிட்டு இருக்கு. காலை விடிந்ததுக்கு பிறகு வேங்கட ரெட்டியாரும் அவருடைய இல்லத்தரசியும் வராங்க. வந்ததுக்கு அப்புறமா அவர் பார்த்து ஆச்சரியம் அவங்களுக்கு, ஏன்னா அடிகளா இருக்கு, இது எப்படி சாத்தியம், எண்ணெய் விளக்கு இல்லை தண்ணி விளக்கு வந்து ஏத்தி வச்சிருக்காரே, இது உங்களுடைய சித்தியா அப்படின்னு கேட்டப்போ அப்பதான் வள்ளலாருக்கே தெரியுது, தான் செஞ்ச சித்தி கிடையாது, இறைவன் தனக்கே தெரியாமல் தனக்காக நடத்தி கொடுத்த சித்தி அப்படின்றது. இது அவருடைய பாடல் மூலமா நமக்கு தெரியுது. அவர் என்ன பண்றாருன்னா உடனே அவர் ஒரு பாட்டா எழுதுறாரு. யார் கூட நம்ம இப்பவும் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய அற்புதம் நடந்தா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சந்தோஷத்தை நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாட்டு எழுதுறாரு. செய்விளங்கும் புகழுடைய சென்னை நகர் நண்பர்களே, சென்னையில இருக்கவங்களுக்கு சொல்றாரு, செய்விளக்கும் புகழுடைய சென்னை நபர் நகர் நண்பர்களே செப்ப கேளீர், நெய் விளக்கே போன்றதொரு தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே அப்படின்னு அவர் வாழ்க்கையில நடந்த சித்தியை பத்தி அவர் அவருடைய நண்பர்களுக்கு அவரே எழுதியிருக்காரு. இப்ப நான் சொல்றது வந்து அவர் காலத்துக்கு பிறகு யாரோ ஒருவர் எழுதினது கிடையாது, வள்ளலார் அவர்களின் இறை அனுபவத்தை அவர் பதிவிட்ட வரிகளை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இது வித்தக சித்தர் வள்ளலார் அப்படின்றத விட வித்தக சித்தரா முதல்ல இறைவன் இருந்து அதுக்கப்புறமா அவருக்கு வந்து சித்திகள் கை கூட அவர் துணை புரிந்தார் அப்படின்றத நம்ம ஏத்துக்கணும். சரி, அப்படின்னா வள்ளலார் வந்து என்ன மாதிரியான சித்திகள்லாம் பண்ணிருப்பாரு அப்படின்னா கண்டிப்பா பண்ணிருப்பாரு இல்லையா. அவர் உயிரை இல்லையா அவர் வந்து பழகி இருக்காரு. சரி, ஸோ வள்ளலாருடைய சித்தி என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, ஒரு காலகட்டத்தில் மனுஷங்க இல்லையா, நம்ம வள்ளலார் எவ்வளவோ போதனைகள் சொல்லியிருக்காரு. மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும் சொல்லியிருக்காரு. சாதி மதங்கள் நமக்குள்ள இருக்கக்கூடாது, உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, அப்புறம் மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது, அப்புறம் விலங்குகளை பலியிடுறது கூடாது, அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனால் நம்மெல்லாம் அற்ப மானிடர்கள் தானே, நம்ம எல்லாம் அந்த கா இப்போவே இப்படி இருக்கோம், இவ்வளோ முன்னேற்றம்க்கு அப்புறமாவே நம்ம இவ்வளோதான் இருக்கோம். அப்போ ஆயிரத்தி எண்ணூறுகளில் இருக்கக்கூடிய மனுஷங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு தடவையும் வந்து அவரை வந்து பார்க்க போகும்போதெல்லாம் மானிடர்கள் வந்து சித்தி ஏதாவது பண்றாரா, ஏதாவது அற்புதம் ஏதாவது நிகழ்த்துறாரா, போதனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சாமி, நீங்க ஏதாவது அற்புதம் செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாராம். ஒரு காலகட்டத்தில் வந்து எந்த அளவுக்கு இது போச்சு அப்படின்னா, இறந்தவங்களெல்லாம் அவர் உயிர் தெழு உயிர்ப்பிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில, ஏன்னா அவர் சித்தர் இல்லையா, இவர் கண்டிப்பா இவரால் முடியும் அப்படின்ற நம்பிக்கையில எல்லாரும் கருங்கல் பகுதிக்கு இறந்த உடல்கள் அவங்க அவங்களுடைய சொந்தங்கள் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களையெல்லாம் எடுத்துட்டு போறாங்களாம். ஐயா சாமி, உங்களுடைய போதனையெல்லாம் இருக்கட்டும், எங்களுக்கு வந்து உங்களுடைய சித்து விளையாட்டின் மூலமா இதை வந்து எங்களுக்கு உயிர்ப்பித்து தாங்க அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு வந்து தெரியல, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதில்லை அப்படின்றது. இது சித்தருக்கு தெரியும் இல்லையா, சித்தருக்கு தெரியாததும் இல்லை, சித்தருக்கு கை கூடாதது எதுவும் இல்லை. ஆனால் அதை அவர் பண்ணலை. அதனால வந்தவங்களுக்கெல்லாம் எட்டு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணாவது வருஷம் அந்த சித்தி வளாகத்துல விளம்பரமே போட்டிருந்தாங்களாம். தயவு செஞ்சு வர்றவங்கெல்லாம் சாமியோட போதனைகளை மட்டும் கேட்க வாங்க, அவங்க வந்து இவர் ஏதாவது அற்புதங்கள் செய்வார் அப்படின்னு இந்த மாதிரியான வேடிக்கைகள் பார்க்க வராதீங்க அப்படின்னு அவரே சொன்னாராம். அதே மாதிரி அடுத்ததா அவருடைய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, எண்ணற்ற மாணவர்கள் வந்து மெய்ப்பொருள் என்ன அப்படின்னு பார்க்க வந்த மாணவர்கள் பல பேர். அப்படின்னா ரசவாதத்தின் மூலமா சாமிகள் வந்து ஏதாவது சித்தி பண்ணுவாரா, மண்ணை பொன்னாக்குவாரா, அந்த ரசவாதத்தை கத்துக்கலாமா அப்படின்னு வந்தவங்களும் பல பேர். அதுல ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு அவருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அதுல வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு மாணவனுக்கு வந்து இவர் என்னென்னவோ கத்துக் கொடுக்குறாரு, அந்த மாணவனுக்கு இந்த மெய்ப்பொருள் எல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நீங்க மண்ணை எப்படி பொண்ணாக்குவீங்க, இந்த செம்பை எப்படி வந்து பத்திரமாத்து தங்கமாக்குவீங்க, அதை மட்டும் கத்துக் கொடுத்துருங்க சாமி அப்படின்னு அந்த மாணவன் திரும்ப திரும்ப வந்தானா. இப்ப பார்த்தாரு, பொறுத்து பொறுத்து பார்த்தாரு. பார்த்த வள்ளலார் வந்து ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, மாணவனோட ஆசையை நிறைவேற்றிடலாமே அப்படின்னு இரும்பை பொன்னாக்கி காட்டுறாரு, அந்த ரசவாதத்தை கை கூட்டி காட்டுறாரு. மாணவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த தங்கத்தை தொடலாம் அப்படின்னு போகும்போது வள்ளலார் சொல்றாரு, இது இச்சை அற்றவர் சிந்தி இச்சை இச்சை அற்றவருக்கே சித்திக்கும் ஆதலால் இனி நீ இதில் மயங்காதே அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதன் மூலமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வள்ளலாருக்கு சித்திகள் கை கூடும். நம்ம என்னெல்லாம் மேஜிக்கல் பவர்ஸ் இதெல்லாம் மனுஷனால நடக்க முடியுமா? ஹாலிவுட் மூவிஸ்லலாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, பறப்பாங்க, நடப்பாங்க, வேற ஒரு உலகத்தை புவியை வந்து கிழிச்சிக்கிட்டு போவாங்க, இங்கிருந்து வேற ஒரு ரூபத்தில் எடுப்பாங்க. இது எல்லாமே சித்தர்களுக்கு கை வந்த கலை. இது மாதிரி சித்த சக்திகளும் கை கூடியவர் தான் இவர் இருந்திருக்காரு. ஆனால் இது தனக்காக செல்ஃபிஷாக நம்ம யோசிச்சா இது உனக்கு கை கொடுக்காது, அதனால இதில் மயங்காதே அப்படின்னு தன்னுடைய மாணாக்கர்களுக்கும் அடியார்களுக்கும் அவர் வந்து எவ்வளவோ சொல்லியிருக்காரு. ஆனால் இதெல்லாம் நம்ம மனுஷங்க கேட்க மாட்டோம் இல்லையா, சித்திகள் என்ன பண்ணார் அப்படின்னு தான் கேட்போம். சரி, அடுத்தது இப்போ சித்திகளை பற்றி அவர் என்ன நினைச்சிருக்காரு, எவ்வளவோ சித்திகள்லாம் பண்ணியிருக்காரு, இதை வந்து அவர் ஏன் பண்ணி காட்டியிருக்கலாமே, இவர் ஏன் பண்ணலை அப்படின்னா, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வானகத்து வையகத்து மனம் போனபடியே தேன் முகந்து உண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டமென அருட்பெருஞ்சோதியினால் தான் மிக கண்டறிக என சாற்றிய சர்க்குருவே சபையின் நடத்தரசே. அதாவது சித்தாடும் திறன் உடையவர்கள், அவருக்கும் சித்தாடும் திறன் இருக்கு, அது அவரே ஒத்துக்கிட்டாரு. சித்தாடும் திறன் உடையவர்கள் அதனை வெளிப்படுத்தி காட்டி திரிதல் சிறு பிள்ளைத்தனமானது அப்படின்னு சாடுறாரு. யார? அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன் அப்படி சொல்றாரு, இவ்வளோ சிறுபிள்ளைத்தனமானது அப்படின்னு கடினமான வார்த்தைகளை அவர் உபயோகப்படுத்துறாருன்னா, அவர் வாழ்ந்த அதே காலகட்டத்தில் எத்தனையோ பேரு மனிதர்களை மூடர்களாகிட்டு இருந்தாங்க. வாயிலிருந்து அதை எடுக்கிறேன், இதை மாத்துறேன், அதை மாத்துறேன், உங்களை பறக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி எத்தனையோ படிப்பறிவில்லாத மக்களை மூட நம்பிக்கைகளால் கட்டுண்டு இருந்தாங்க. ஸோ அதன் வெளிப்பாடு தான் அவருடைய கோபமாக அந்த வார்த்தைகளில் தெரியுது. சிறு பிள்ளைத்தனமானது அப்படின்னு அவர் வந்து சாடினார். அதனால எந்த இடத்துலையுமே அவர் தனிநபர் நோக்க நோக்கத்துக்காக அவருடைய சித்துக்களை அவர் பயன்படுத்தவே இல்லை. சரி, வள்ளலாரை பற்றி சொல்லியாச்சு. அடுத்தது வந்து எனக்கு எனக்கும் நேரம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால வள்ளலாரை பற்றி எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். வள்ளலாரை பற்றி ஒரு என்னோட யூடியூப்லேயுமே நான் முதன் முதலாக கண்ட வள்ளலாரை பற்றி இன்னும் நான் தெளிவாகவே பேசியிருப்பேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஜெனரேஷன் நான் இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு முந்தைய ஒரு ஒரு இரண்டு தலைமுறைக்கு முந்தைய ஆட்கள் எல்லாம் நான் வந்து பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உங்கள் எதிர நின்று நான் பேசுகிறேன் அப்படின்றதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த தலைமுறையின் பிரதிநிதியாக நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று தான். வள்ளலார் அப்படின்றவரை ஒரு எதை அவர் எதிர்த்தாரோ அதை அதன் ஒரு பங்காகவே அவர் வந்து ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சதை நான் பார்க்குறேன். வள்ளலாரை பற்றி பார்க்கும்போது நான் யாரை எனக்கு என்ன தோணுதுன்னா, எது அவருக்கு வேணாம், எது நமக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாரோ கடைசியில் அவரை அந்த டப்பாக்குள்ளேயே போட்டு இங்கேயே இருங்க சாமி அப்படின்னு நம்ம அடைச்சிட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் வருது. அதனால இப்போ இருக்க தலைமுறைக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வள்ளலாருடைய உண்மையான போதனைகள் என்ன, நான் இப்போ சொன்னேன் இல்லையா சித்தெல்லாம் பண்ணுவாருன்னு, இது கிடையாது. அவருடைய மெய்ஞானம் என்ன, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத இப்போ இருக்க ஜெனரேஷனுக்கு நீங்க உங்களோட தலைமுறையிலிருந்து கடத்துறது தான் வள்ளலாருக்கு நீங்க அவர் உங்களுக்கு பண்ணதுக்கு நீங்க பண்ற ஒரு நன்றி கடனாக இருக்கும். ஏன்னா தமிழ் சமூகத்துக்கு வள்ளலார் ஆன்மீகவாதி மட்டும் கிடையாது, மிகச்சிறந்த சீர்திருத்தவாதி அவர். மானிட குலத்தின் பேரொளி வள்ளலார். தமிழர்கள் நம்ம எல்லாருமே கொண்டாடி தீர்க்கப்பட வேண்டியவர் வள்ளலார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை.